உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரகநிலைகள். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியன் கேது, துலாத்தில் புதன் மற்றும் சுக்கிரன், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு. முதலில் மேசம். சுக்கிரன் பலமாக இருப்பதால் பணப்பிரச்சனை இருக்காது. வியாபாரிகள், தொழில் செய்பவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். செலவுகள் குறையும். ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருந்து ராசியை பார்ப்பதால் கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்கும். அவரோடு புதன் இணைகிறார். புதன் ஏழாம் இடத்தில் சுக்கிரனோடு இணைவது மிகச்சிறந்த பலனை தரும். கலைஞர்களுக்கு பொற்காலம் என்று சொல்லலாம். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். பன்னெண்டில் ராகு இருப்பதால் கவனத்துடன் இருக்க வேண்டும். தொழிலில் வேலை சுமை அதிகரிக்கும். போட்டிகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். நண்பர்களிடம், குறிப்பாக பெண் நண்பர்களிடம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். சந்திராஷ்டமம் ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து இருபது மணி முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை மூணு ஐம்பத்தி நாலு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: பன்னெண்டில் ராகு இருப்பதால் ஞாயிறு ராகு காலத்தில் விளக்கு போட்டு துர்க்கையை வணங்குங்கள். அடுத்தது ரிஷபம். ஐந்தில் ஆட்சி பெற்ற புதன் ஆறாம் இடத்தில் சுக்கிரனோடு இணைகிறார். ஆறாம் இடம் என்பது புதனுக்கு நல்ல இடம். அதுவும் சுக்கிரனோடு இணைந்ததால் கலைஞர்களுக்கும் தகவல் தொழில்நுட்பத்துறையில் இருப்பவர்கள் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றம் உண்டு. உறவினர்களும் நண்பர்களும் உதவியாக இருப்பார்கள். தடைப்பட்ட சுபகாரிய நிகழ்ச்சிகள் தொடரும் வாரம் இது. ராசிக்குரிய சுக்கிரன் ஆறாம் இடத்தில் தனது சொந்த ராசியில் இருப்பது சிறப்பு. ஏழுக்குரிய செவ்வாய் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார். ரியல் எஸ்டேட் முதலிய தொழில்களில் ஓரளவு நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கலாம். ஜென்ம ராசியில் குரு இருப்பதால் எதையும் ஒரு முறைக்கு இருமுறை நிதானமாக யோசித்து செய்யவும். சில நேரங்களில் கவனம் குறைவால் பிரச்சனைகள் வரலாம். இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் பேச்சில் கவனம் தேவை. கோபம் அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை மூணு ஐம்பத்தைந்து மணி முதல் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினொன்று இருபத்தெட்டு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: ராசியில் ஜென்மகுரு இருப்பதால் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வணங்குங்கள். அடுத்தது மிதுனம். இதுவரை நான்காம் இடத்தில் இருந்த புதன் ஐந்தாம் இடத்துக்கு நகர்கிறார். அங்கு சுக்கிரனோடு இணைகிறார். ஐந்துக்குரிய சுக்கிரன் ஆட்சி பெற்று உங்கள் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் கலைத்தொழில் மற்றும் ஆபரண பொருள்கள் விற்பனை செய்பவர்களுக்கு நல்ல லாபம் உண்டு. எப்படியும் பணம் கிடைத்துவிடும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். நான்காம் இடத்தில் சூரியன் கேது இணைந்து கிரகண தோஷத்தில் இருப்பதால் தேவையில்லாத விஷயங்களில் தலையிட வேண்டாம். அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். விரோதங்கள் வந்து சேரும். எனவே பேச்சிலும் செயலிலும் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. திருஷ்டி தோஷம் காரணமாக சில தடங்கல்கள் உண்டு.
த இரத்த அழுத்த பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு நோயின் தாக்கம் அதிகரிக்கலாம். கவனம் தேவை. சந்திராஷ்டமம் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினொன்று இருபத்தி ஒன்பது மணி முதல் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் மூணு முப்பத்தி ரெண்டு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. பரிகாரம்: சுகஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் தினம் சூரிய காயத்ரி சொல்லுங்கள். அடுத்தது கடகம். மூணு பன்னெண்டுக்குரிய புதன் சுகஸ்தானத்தில் பிரவேசிக்கிறார். அங்கு சுக்கிரனோடு இணைகிறார். மூன்றாம் இடத்தில் சூரியன் இருப்பது உங்களுக்கு சாதகமான பலனை தரும். தொட்டது துலங்கும். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பினை பெறுவீர்கள். இல்லத்தரசிகள் சந்தோஷமாக இருக்கும் வாரம் இது. பதினொன்றாம் இடத்தில் குரு பலத்தோடு இருப்பதால் செய்யும் முயற்சிகளில் பலன் கிடைக்கும். ஆண் பெண்கள் திருமண வயதில் இருந்தால் நல்ல வரன் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. சனி எட்டாம் இடத்திலும் செவ்வாய் பன்னெண்டாம் இடத்திலும் இருப்பது சரியான அமைப்பல்ல. சனி குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் சிற்சில குடும்ப பிரச்சனைகளும் ஏற்படும். கணவன் மனைவி பேச்சுவார்த்தைகளில் கவனம் தேவை. அலுவலகத்தில் உங்களுடன் பணிபுரிபவர்களிடமும் மேலதிகாரிகளிடமும் கவனமாக பேச வேண்டும். ஒரு மறைமுகமான சதி உங்களை சுற்றி இருப்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். அஜீரண கோளாறுகள், தலைவலி முதலிய சிரமங்கள் வரும் வாய்ப்பு உண்டு. பரிகாரம்: அஷ்டமச்சனி நடப்பதால் ஒரு முறை திருநள்ளாறு சென்று வாருங்கள். காக்கைக்கு சனிக்கிழமை எள் சாதம் போடுங்கள். அடுத்தது சிம்மம். ராசிநாதன் இரண்டில் இருக்கின்றார். இரண்டிலிருந்து புதன் மூன்றாம் இடத்திற்கு நகர்கிறார். சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருப்பதால் எல்லா விஷயங்களும் சுகமாகவே இருக்கும். லாபஸ்தானத்தில் உள்ள செவ்வாய் உங்கள் கவலையை தீர்ப்பார், மகிழ்ச்சியை தருவார். நண்பர்களும் உறவினர்களும் உதவுவார்கள். வியாபாரிகள் தொழில் விஸ்தரிப்பு செய்யும் வாய்ப்புண்டு. மண் கட்டிட விற்பனை நல்ல விதமாக நடைபெறும். கலைத்துறையினர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் ஆதாயம் உண்டு. போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். பத்தில் குரு இருப்பதால் தொழில் முயற்சிகளை ஜாக்கிரதையாக செய்ய வேண்டும். உத்தியோகத்தில் சிலருக்கு இடமாற்றம் உண்டு. கண்டகச்சனி நேராக உங்கள் ராசியை பார்ப்பதால் கணவன் மனைவி உறவுகள் கருத்து உரசல்கள் வரும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இரண்டாம் இடத்தில் கேதுவும் எட்டாம் இடத்தில் ராகுவும் இருப்பதை கவனத்தில் கொண்டு உங்கள் பேச்சும் செயலும் நிதானத்தோடு இருக்க வேண்டும். பரிகாரம்: கண்டகச்சனி நடப்பதால் அருகிலுள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வழிபடுவது நல்லது. அடுத்தது கன்னி. ராசிநாதன் புதன் ராசியை விட்டு இரண்டாம் இடத்துக்கு நகர்கிறார். சுக்கிரனோடு இணைகிறார். புதன் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் சகல நன்மைகளும் கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் அனுகூலமாக நடைபெறும். தொழில்துறையினர் உற்சாகமாக செயல்படுவார்கள். வியாபாரிகள் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெறுவார்கள். அது ஆதாயமானதாகவும் இருக்கும். தகவல் தொழில்நுட்பத் துறையில் பணிபுரிபவர்களுக்கு மிகவும் முன்னேற்றமான காலம் என்று சொல்லலாம். அதோடு குரு உங்கள் ராசியை பார்ப்பதும் பலவித சிரமங்களை குறைத்து நன்மைகளை தரும். வேலை பளு அதிகரிக்கும். எதிர்பாராத பயணங்கள் உண்டு. ஆரோக்கியத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டும். ராசியில் கேதுவும் ஏழாம் இடத்தில் ராகுவும் இருப்பதால் குடும்பத்தில் அவ்வப்பொழுது கருத்து வேறுபாடுகள் தலை தூக்கும். கவனம் தேவை. பரிகாரம்: ராசியில் கேது ஏழில் ராகு இருப்பதால் அருகிலுள்ள புற்று மாரியம்மன் கோயிலில் விளக்கிட்டு வழிபடுங்கள்.
அடுத்தது துலாம். பாக்யாதிபதி புதன் சுக்கிரனுடன் சேரும் வாரம் இது. ராசிநாதன் ராசியில் ஆட்சியில் இருக்க அதோடு பாக்யாதிபதி சேர்வதும் சேர்ந்து ஏழாம் இடத்தை பார்ப்பதும் யோகம்தான். உற்சாகமும் மகிழ்ச்சியும் பொங்கும். வியாபாரிகள் தடைகள் நீங்கி லாபத்தோடு வணிகம் செய்யும் வாய்ப்புகள் உண்டு. தொழில்துறை நல்ல முறையில் நடக்கும். ரியல் எஸ்டேட் முதலிய துறைகளில் முதலீடு செய்யலாம். கலைத்துறையினர் உற்சாகமடைவார்கள். ராசியில் சுக்கிரன் இருப்பதால் தனபாக்கியம் அதிகரிக்கும். புதன் இருப்பதால் அடிக்கடி வெளியூர் பிரயாணங்கள் இருக்கும். ஆறாம் இடத்தில் ராகு உங்கள் எண்ணங்களை நிறைவேற்றி தருவார். தெய்வ பக்தியும் கோயில் தரிசனமும் உண்டு. புதிய வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டு. எட்டாம் இடத்தில் குரு இருப்பதால் சிறு சிறு தடைகள் இருந்து கொண்டே இருக்கும். எந்த வேலையும் டக்கென்று முடியாது. ஐந்தில் சனி இருப்பதால் குழந்தைகள் விஷயத்தில் கவனம் தேவை. வரவு இருந்தாலும் செலவுகளும் அதிகமாக இருக்கும். தொழில் முதலீடுகள் அதிகரிக்கும். இப்போதைக்கு பெரிய லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. பன்னெண்டில் கேது இருப்பதால் அவ்வப்பொழுது மன அழுத்தம் ஏற்படும். பரிகாரம்: எட்டாம் இடத்தில் குரு இருப்பதால் பகவான் கண்ணனை வெண்ணெய் சாற்றி வழிபடுங்கள். அடுத்தது விருச்சிகம். அஷ்டமாதிபதி புதன் பன்னெண்டாம் இடத்தில் வந்து சேருகின்றார். எட்டுக்குடையவன் பன்னெண்டுக்கு செல்வதால் எதிர்பாராத லாபங்கள் உண்டு. சுக்கிரன் பன்னெண்டில் இருப்பதால் உற்சாகமாக இருப்பீர்கள். சூரியன் பதினொன்னில் இருப்பதால் தொட்டது துலங்கும். அரசாங்க காரியங்கள் சாதகமாக நடைபெறும். குரு இரண்டு ஐந்துக்குரியவர். தன குடும்பாதிபதியான அவர் ஏழாம் இடத்திலிருந்தும் அங்கிருந்து ராசியை பார்ப்பதும் ராசிக்கு பலத்தை கூட்டுகிறது. கணவன் மனைவி உறவுகள் நல்லபடியாக இருக்கும். அமைதி நிலவும். உற்சாகம் பிறக்கும். பதினொன்னில் கேதிருப்பது உங்கள் திட்டங்களை நல்ல விதமாக நடத்தி கொடுக்கும். நான்காம் இடத்தில் உள்ள சனியால் சில எதிர்பாராத உடல்நல பாதிப்புகள் ஏற்படலாம். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். ஐந்தில் உள்ள ராகுவால் பிள்ளைகள் பற்றிய அச்சம் தலைதூக்கும். அவர்களை பற்றிய தவறான புரிதல்கள் ஏற்பட்டு மன அமைதி கெடலாம். வேலை சுமை பொறுப்புகள் அதிகரிக்கும். சக்திக்கு மீறி உழைக்க வேண்டியிருக்கும். ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: அஷ்டம செவ்வாய் இருப்பதால் செவ்வாய்க்கிழமை முருகனை வணங்குங்கள். சிவப்பு மலர்கள் சாற்றி வழிபடுங்கள். அடுத்தது தனுசு. ஏழாம் இடத்து புதன் பதினொன்றாம் இடத்துக்கு வந்து சேர்ந்து சுக்கிரனோடு இணைகிறார். இது ஒரு யோக அமைப்பு. சூரியன் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் அரசாங்க காரியங்கள் பலிதமாகும். பஞ்சமாதிபதி செவ்வாய் ஏழிலிருந்து ராசியை பார்ப்பதால் எதிலும் அசாத்திய துணிச்சல் இருக்கும். அந்த துணிச்சல் சில நேரங்களில் உங்களுக்கு பாதகமாக அமையும் என்பதால் நிதானமாக செயல்பட வேண்டும். அவசரப்பட்டு பேசிவிடுவீர்கள், பிறகு வருத்தப்படுவீர்கள். மூன்றாம் இடத்தில் உள்ள சனி உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும்.
நாளில் ராகு இருப்பதால் வண்டி வாகனங்கள் பழுதுபடலாம். தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவை. ஒன்று மாற்றி ஒன்று செலவு வந்து கொண்டே இருக்கும். கணவன் மனைவி உறவுகளில் கருத்து வேறுபாடும் மன அழுத்தமும் ஏற்படக்கூடும். மேலதிகாரிகள் ஒத்துழைப்பு தரமாட்டார்கள். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: ஆறில் குரு, ஏழில் செவ்வாய் என்பதால் வியாழக்கிழமை அருகிலுள்ள சிவாலயம் செல்லுங்கள். சிவன், அம்பாள், விநாயகர், முருகன் இவர்களை வலம் வந்து வணங்குங்கள். அடுத்தது மகரம். பாக்யாதிபதி புதன் பத்தாம் இடத்தில் இருப்பதும் அங்கே ஐந்து பத்துக்குரிய சுக்கிரன் ஆட்சி பெற்றிருப்பதும் சிறப்பு. இப்பொழுது இருக்கும் இடத்திலிருந்து வேறு இடத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு வரும் அல்லது குறைந்த கால பிரயாணங்கள் உண்டு. ஐந்தாம் இடத்தில் குரு அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பது மிகச் சிறப்பு. புதிய நம்பிக்கையும் மனதில் உற்சாகமும் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் மேலதிகாரிகளிடம் நல்ல பெயர் வாங்குவார்கள். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகமும் உண்டு. மீடியா கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகளையும் ஒப்பந்தங்களையும் பெறுவார்கள். வேலை தேடுவோருக்கு இந்த துறையில் வேலையும் கிடைக்கும். மூன்றாம் மனிதனின் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். சில நேரங்களில் எதிர்பாராத ஏமாற்றங்களினால் கையில் உள்ள பொருள்கள் திருட்டு போகும் அல்லது தொலைந்து போகும் என்பதால் ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும். புதிய முதலீடுகள் இப்போதைக்கு வேண்டாம். பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: குடும்பஸ்தானத்தில் சனி இருப்பதால் அருகிலுள்ள சிவன் கோயிலுக்கு சென்று விளக்கு போடுங்கள். உங்களது தொல்லைகள் விலகும், நன்மைகள் சேரும். அடுத்தது கும்பம். ஐந்திற்குரிய புதன் பத்தாம் இடத்தில் சுக்கிரனோடு இணைவது சிறப்பு. அவர் பாக்கியாதிபதியும் என்பதால் விசேஷமான நன்மைகள் உண்டு, நல்ல பலன்கள் உண்டு. இதுவரை உள்ள குழப்பங்கள் தெளிந்து மனதில் தெளிவு ஏற்படும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். சனிக்கு அனுகூலமான சுக்கிரனும் பாகிஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருப்பது நல்லது. வீடு கட்டும் யோகம் உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. கலைப்பொருள்களை விற்பனை செய்பவர்கள் ஆதாயம் பெறுவார்கள். கொடுக்கல் வாங்கல் சிக்கல்கள் உண்டு. எதையும் யாரிடமும் நம்பி ஒப்படைக்க வேண்டாம். நீங்களே நேரடியாக கண்காணிக்க வேண்டும். குடும்பஸ்தானத்தில் ராகு இருப்பதால் பெரிதாக யாரிடமும் வாக்குறுதி தர வேண்டாம். தன குடும்பாதிபதியான குரு சுகஸ்தானத்தில் இருப்பதும் இரண்டாம் இடத்தில் ராகு ஆக்கிரமித்துக் கொண்டிருப்பதும் சாதகமான அமைப்புகள் அல்ல. அனாவசியமான செலவுகள் ஏற்படும். பரிகாரம்: ஜென்மச்சனி என்பதால் பிரதோஷ விரதம் தவறாது கடைபிடியுங்கள். வாழ்வில் உங்களது அனைத்து துன்பங்களும் குறையும். அடுத்தது மீனம். எட்டாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக அமைந்து உங்கள் தன குடும்பஸ்தானத்தை பார்வையிடுவது ஒரு விதத்தில் நல்லது. ஆடை ஆபரண பொருள்கள் சேரும். வெளிநாட்டு வேலை தேடுபவர்களுக்கு முயன்றால் சாதகமான வாரம் இது. தேவையான பணம் கைக்கு கிடைத்துவிடும். அதற்கேற்ற செலவுகளும் உண்டு. ராசியில் ராகு இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே இப்போதைக்கு எதிலும் பெரிய அளவில் திட்டமிட வேண்டாம். ராசிக்கு பன்னெண்டில் சனி அமர்ந்திருப்பதால் எல்லா விதத்திலும் குழப்பமான சிந்தனையும் தயக்கங்களும் இருக்கும். நான்காம் இடத்தில் உள்ள செவ்வாய் டென்ஷனையும் ஏற்படுத்தும். எதிலும் நிதானம் தேவை. பரிகாரம்: ராசிநாதனே பலமிழந்திருப்பதால் வியாழக்கிழமை விரதமிருந்து சுவாமி ராகவேந்திரரை வணங்குங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.